அப்படிதான் சார் சொல்றாங்க அதனால தான் சார் அந்த பேர் வச்சோம் அப்புறம் இன்னும் நம்ம கவனிச்சிருப்பீங்க வடக்குங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் மியூட் பண்ணிப்போம் நிறைய வார்த்தை மீட் பண்ணி இல்லை அது எல்லாமே வடக்குங்கிற வார்த்தைக்கு அப்புறம் சின்ன வசைச்சொல் சிரிக்கி அப்படிங்கிற வார்த்தையை மியூட் பண்ண சொல்லிட்டாங்க நான் சொன்னேன் ஊரில் பொண்டாட்டியை சாதாரணமாக சொல்லுவோங்க செல்லம்மா கூட சிரிக்கின்னு சொல்லுவோம் அப்படினா இல்லை இல்லை அதில் வச்சக்கூடாது இல்லை அப்படி இல்லை சார் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அதாவது இதில் என்னென்னா ஒரு விஷயம்னா இப்போ எனக்கு உங்களுக்கும் பரிச்சயம் இல்லை ஒரு காரணத்தாலேயும் நான் உங்களை வெறுக்க போகிறதில்ல நீங்களும் என்னை வெறுக்க போகிறதே இல்லை இதுதான் மனித இயல்பு அப்படி தான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க அப்படி தான் இருக்கணும் வேறு வேறு காரணங்களில் தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் ஆமாம் சார் நான் அதெல்லாம் சொன்னேன் சார் ஆ ஆமாம் இதெல்லாம் ஆர்குயுமெண்டாக வச்சோம் சார் இல்லை சார் ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்கியுமெண்டுக்கு போகிறதா சார் படம் சரி ரிலீஸே தள்ளி போயிடுச்சு சார் ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில் இல்லை அது ரொம்ப சாதாரண மலையாளின்னு சொல்கிறோம் ஆந்திராவில இருக்கலாம் நம்மளை வந்து அறவாடுங்கிறான் நம்ம ஆந்திராவில இருக்க முடியல குவாலிட்டின்னு சொல்கிறோம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் போலுங்கிற வார்த்தை தான் பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறான் அவங்க ரூல்ஸ் ஆமாம் சார் நம்ம கணவன் மனைவி போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை விட்டு திட்டுறது இயல்பு தானே அதுவே அவங்க அனுமதிக்கலையே ஆக்சுவலாக எனக்கு நான் எனக்கு ஸ்மோக்கிங் அலர்ஜி தள்ளி தள்ளி போயிவேன் சார் அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அந்த கேரக்டர் பீடி ஆகணும்னு சொல்லி ஈஸ்வர் வந்து அவர்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆகிட்டார் ஷூட்டிங் முடியது அப்புறம் நாங்கள் திட்டி நான் இனிமேல் பீடி குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சோடனே ம் அவருக்கு நானும் காலேஜ்மேட்ஸ் நாங்களோட நண்பர்கள் ரொம்ப வருஷமா நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன் அவருடைய பேச்சு மொழி எல்லாமே ரொம்ப ஹியூமராக இருக்கும் அவர் இந்த கேரக்டர் பொருத்தமாக இருப்பார்னு கூட்டு வந்து நடிக்க வச்சேன் அற்புதமாக நடிச்சிருக்காரு தேங்க்யூ அதுதான் சார் வடக்கன் சுனில் என்ற வடக்கன்று இருந்துச்சு ப்ரிண்ட்லேயும் வரக்கூடாதுன்ட்டாங்க அதனால அவர் வந்து கருப்படிச்சிட்டோம் அவங்க பேர் வைரமாலா அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால தான் அவங்க வர முடியலை அவங்க பாட்டி தவறிவிட்டாங்க இல்லை அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து ராஜா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்ன பொண்ணாக நடித்தவங்க அவருடைய அண்ணக்கொடியும் கொடிவீரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனில் நான் நிறைய பேரை பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமாாம நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமாக்சில் பேசுகிறாங்களே அற்புதமாக பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன்

நார்த் இந்தியன்ஸ் இங்கே வர வட இந்தியத் தொழிலாளர் முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரலில் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க ஸோ அவங்களை கொண்டு வர வாகனம் சோர்ஸ் ஆஃப் கமிங் வந்து அதுதானே அதனால் அவங்க வருகை வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது அப்புறம் வட இந்தியர்களை ரயிலை விட்டு நீ பிரித்து பார்க்க முடியாது அவங்க பெட்டியில் உட்காந்து சமைச்சலாம் சாப்பிட்டுருப்பாங்க ஸோ அதனால் ரயில்கள் பொருத்தமான டைட்டில் இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவரே தான் ரயில் வந்து இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னாரு அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறார் ம் ஆமாம் சார் சார் எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்குது சார் சாயங்காலம் போய் நான் வடை கேட்குறா இதுங்கிறாங்க சார் கேட்டால் வாங்கி சாப்பிட்றது பூரா வடக்கு தெரியாளுங்க நீ என்றைக்கே ஒரு நாள் வந்து வடறீங்க உனக்கு நான் வடை போடணும்னு கேட்குறாங்க சார் அதை தான் சார் சொல்லியிருக்கேன் பார்த்துலாம் தேனி சார் தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் ஆமாம் ஆமாம் பொய் சொல்கிறான் அதை விட முக்கிய வயிற அடித்து சத்தியம் பண்றான் இல்லையா குழந்தைகளே நேசிக்கிற ஒருத்தன் சமூகத்தில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்லது மட்டுமே நடக்கல இப்ப நம்ம இப்படி சொல்றேன் அவன் குடிக்கிறான் வேலைக்கு போகல மாமன குடுத்த வைத்து சாப்பிட்டான் பொய் சத்தியம் பண்றான் ஆனா அவனுக்கு கடைசியில் குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்கிது ஆனால் அந்த வடகிந்தி நீங்கள் வந்து வாழ்கிறான் சின்சியராக இருக்கான் மனைவிக்கு பணம் நாம அணியாமல் செத்து போகிறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோடு தான் இருக்குது இல்லையா அப்புறம் பொய் சேத்தியம் போன்ற மனிதர்கள் நமக்குள்ள இருக்காங்க இல்லையா வந்து இப்படி பாருங்களேன் படத்தில் அந்த ரெண்டு கேரக்டரை கூட யாருமே குடிக்கல அந்த சாவு வீட்டில் கூடி இருக்காங்கள்ல அவங்க எல்லாமே தமிழர்கள் அது மட்டும் இல்லை வேலைக்கு போகாதடா குடியார சொல்கிறவனும் ஒரு தமிழன் தானே ஸோ நம்ம சமூகத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே டாஸ்மாக் வாசலில் எவ்வளோ கூட்டம் இருக்குங்க அதில் ஒரு ரெண்டு பேரை நான் கேரக்டரை உள்ளே கொண்டு வந்திருக்கேன் அவ்வளோதான் எஸ் சார் இசையில் மேல் எல்லாம் ஒன்றும் இல்லை அது ஒரு ஆர்ட் அதில் திறமை உள்ளவங்கள்லாம் வரலாம் அதில் வந்து ஜென்டர் பயஸுங்கிறது தேவையில்லை அவங்களுடைய திறமை வந்து நாடரியம் ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசியை தவிர இசை உலகத்தில் ஜனனியெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் அவங்க பாலமுரளி கிருஷ்ணாவுடைய மாணவி இது மாதிரி நிறைய அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹிந்துஸ்தானி கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க அந்த திறமை தான் எனக்கு தெரியுது அவங்க ஆனா பெண்ணாங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது இல்லை இல்லை அது பொதுவான பார்வை நம்ம அப்படி பார்க்க முடியாது நான் பொதுவாக அப்படி பார்க்கறது இல்லை அது கேரளாவில் இருக்குது சார் தேனியை ஒட்டி ராமக்கல் மெட்டன் ஒரு இடம் முடிஞ்சால் போங்க ரொம்ப அற்புதமான ஒரு இடம் ராமக்கல் மெட்டு அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சில ஆதிவாசி ஒரு குடும்பம் ஆண் பெண் ஒரு சின்ன குழந்தை ஒரு குழந்தை பால் குடிச்சிட்டா அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சிலை ஆமா அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் ஞாபகம் வருது நான் லொகேஷன் பார்க்கும்போது நானும் ப்ரொடியூஸர்லாம் வரோம் நாங்கள் போனோம் போன உடனே அவர்கிட்ட சொன்னேன் நம்ம க்ளைமாக்ஸ் இருக்கு ப்ரீ க்ளைமாக்ஸ் இங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்பயே அவர்கிட்ட சொல்லிட்டு பட்ஜெட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆமாம் முருகன் எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்குங்க நாங்கள் சாமி கூட மாட்டேன் ஆனால் முருகனும் மீனாட்சியும் எனக்கு பிடிக்கும் முருகன் உள்பட எல்லா முருகனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்கள் தேனி பகுதியில் எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகனை தான் பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள் நானில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரபாண்டி மாரியம்மன் ஒரு சாமி இருக்குது இதுதான் எங்கள் சாமி இது தாண்டின சாமி எங்களுக்கு கிடையாது ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகன்ங்கிறது ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதிப்படுத்துகிறோம்

தமிழ் சினிமாவுக்கு உங்களுடைய பங்காவ இந்த ப்ரொமோஷன் நீங்க பண்ணனும் சார் உங்களுக்கு நாங்கட்ட கிட்ட रिक्वेस्ट பண்றத தான் சார் அப்பா வந்து ஒரு கேட் ஆமா சில விஷயங்கள் நடந்திருக்கு சில விஷயங்கள் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே நமக்கு தோணும்ல ஒரு கிரியேட்டரா மனுஷங்க இப்படி இருந்தா கண்டிப்பா மாத்தணும் இல்ல இல்ல அவர் வந்து மகளுக்கா ஊடகமா மகள் மேல் உள்ள பிரியம் அப்புறம் அவர் கந்துட்டி கொடுக்குறவர் அதையும் ஒசிங்க கந்து கந்துவட்டி கொடுக்குறவர் அஞ்சு லட்ச ரூபாய் வந்து மகளுக்காக மகளுடைய குற்ற வளர்ச்சியை போகணுங்கிறதாக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்துருவாரு ஜஸ்ட் லைக் தட் அப்புறம் மருமையை மனசு மாறிட்டான் வேற ஒரு ஆளாக மாறிட்டானோடனே அந்த அச்சத்தை மருமை கிட்ட கொடுத்துட்டாரு மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம் கந்து வட்டி வாங்குறது தவறு ஆனால் அதை செய்யக்கூடிய மனிதனுட்டும் ஒரு மனிதன் இருக்கு இல்லையா அதுதான் சொல்லிட்டு